சமீப காலமாக நாம் தமிழர் கட்சி மீது ஏதாவது ஒரு அவதூறை பரப்ப வேண்டும், அதன் கட்டமைப்பை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படும் திராவிட மாடலுக்கு எதிராக களத்திலே ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வு நடத்தி மிகப்பெரிய ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. உறுப்பினர் சேர்க்கை என்பது நாம் தமிழர் கட்சியில் அவ்வப்போது நடைபெறுகிற ஒரு நிகழ்வுதான். ஆனால் விஜயின் அரசியல் பூச்சாண்டியை காட்டி அரசியல் செய்ய நினைக்கும் எதிரணிக்கு களத்திலே விஜயை விரும்புகிறவர்களும் அரசியலிலே சீமான் அவர்களை தேர்ந்தெடுத்து உறுப்பினராவதுதான் கவனிக்க வேண்டிய சிறப்பம்சம். இந்த உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வில் களத்திலே நாங்கள் பார்த்த கவனிக்க வேண்டிய யோசிக்க வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு விடயம் என்னவென்றால், உறுப்பினர் சேர்க்கை இடத்திற்கு விறுவிறுவென வந்த திமுக தொண்டர் ஒருவர் தானே உறுப்பினர் படிவத்தை வாங்கி தன் கைப்படவே எழுத ஆரம்பித்தார். இதுவரை தான் திமுகவிற்கு வாக்களித்ததாகவும் இனிமேல் வாக்களிக்கப் போவதில்லை என்றும் கூறிவிட்டு அதற்கான காரணத்தையும் அவர் சொன்னார். ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் போதைக்கு எதிராக பேசி விளம்பரம் செய்து கொண்டே இன்னொரு பக்கம் சாராயக்கடை திறந்து வைத்திருப்பது என்ன நியாயம் என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார். திராவிட மாடல் ஆட்சியினுடைய இத்தகைய இரட்டை நிலைப்பாடுகளும் விளம்பர கட்டமைப்பும் அடிமட்ட மக்கள் வரை எப்படிப்பட்ட ஒரு சலிப்பை உருவாக்கி இருக்கிறது என்பதை திமுகவிற்கு வாக்களித்த அவர்களின் கேள்வியிலிருந்தே புரிந்து கொள்ள முடிகிறது. எந்த ஒரு கூட்டணி கட்சிகளின் துணையும் இன்றி கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 8% வாக்குகளை பெற்று ஒரு மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட பிறகு அதை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று திராவிட கட்சிகள் செயல்படுவது அது வழக்கமான ஒன்றுதான். ஏனென்றால் இதுவரை வளர்ந்து வருகிற கட்சிகளையெல்லாம் அப்படித்தான் தங்களுக்குள்ளேயே வளைத்து கொண்டார்கள். ஆனால் இதிலிருந்து எல்லாம் முற்றிலும் மாறாக ஆரிய திராவிட சிந்தனையிலிருந்து வேறுபட்டு அதற்கு எதிராக தமிழ் தேசியம் என்ற கருத்தியலை முன்னிறுத்தி சீமான் அவர்கள் தன்னெழுச்சியாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வரும்போதுதான் இவர்களுக்கு அந்த பதட்டம் ஏற்படுகிறது. எளிய மக்களை அவர்களுக்கான அரசியலை முன்னிறுத்தி தமிழ் தமிழர் என்ற விதையை தமிழ் தேசிய அரசியலாக விதைத்து விட்டார் சீமான் அவர்கள். இனி அதை எந்த ஒரு ஆரிய திராவிட சூழ்ச்சி அரசியல்களால் வீழ்த்திவிட முடியாது என்பதுதான் கள யதார்த்தம்.